Hello dear brothers and sisters, so welcome to test 2 உடைய மார்க் அப்லோட் ஃபார்ம். சரியா? ஸோ கூகுள் ஃபார்ம்ன்றது நம்மளுடைய டெலகிராம்லையும் சரி, இந்த வீடியோவுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரி நான் அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். தயவு செஞ்சு ஒரே விஷயம், நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள். போன டெஸ்ட்டில் நான் சொன்னேன், தயவு செஞ்சு இந்த தவறை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு சில பேர் அப்படி தான் அனுப்புறீங்க. சரியா? ஸோ கரெக்டாக அனுப்பிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஓகே, ஸோ ஃபைன், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில ஸ்டூடெண்ட் தப்பாக அனுப்புறதுனால அதை நான் உட்காந்து திரும்பவும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை வருது. நீங்கள் அது பண்ணல அப்படின்னா எனக்கு இன்னும் வேலை கம்மி, நான் ஏதாவது வேறு ஏதாவது வேலை பார்ப்பேன். புரியுதுங்களா? என்ன சொல்கிறது, டெஸ்ட் சீரிஸ்க்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது நான் ஒர்க் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் டெஸ்ட் 2 நல்லபடியாக எழுதுங்க. நல்லபடியாக எழுதிருந்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப சந்தோஷம். அதே போல் டெஸ்ட் 1க்கு காட்டின ஆர்வம் தயவு செஞ்சு டெஸ்ட் 2க்கும் காட்டுங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா நம்ம டெஸ்ட் 3லேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படின்றதுனால ஸோ ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெஸ்ட் 2க்கே கொஞ்சம் லேட்டாக தான் கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்திருக்காது. சரியா? கொஞ்சம் டைம் இருந்திருக்காது. இருந்தாலும் ஓகே, முடிஞ்ச வரைக்கும் டெஸ்ட் 2வை எழுதிட்டு வந்துருங்க. சரியா? எப்படியோ எழுதிட்டு வந்துருங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் எழுதிட்டு வந்துங்க. டெஸ்ட் 3லேருந்து ஷெட்யூல் 3லேருந்து கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஓகேம்மா. ஸோ இப்போ டெஸ்ட் 2க்கான மார்க் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இங்கே உங்களுடைய பேர், சரியா? இங்கே உங்களுடைய பேர், சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நல்லா பாருங்கள், பேர் டைப் பண்ணும்போது ஒரே நிமிஷமா, பேர் டைப் பண்ணும்போது தயவு செஞ்சு கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணுங்கள். சரியா? கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணாதீங்க. சரியா? இப்போ prabhakaran கே என்னோட பேர் போகிறேன்னா ஓகே. அடுத்து பாருங்கள், டிஸ்ட்ரிக்கு என்ன பண்ணும், அழகாக டிஸ்ட்ரிக்கை போடணும். கள்ளக்குறிச்சின்னு போகிறோன்னா உங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ போட்டுக்கோங்க. இப்போ தமிழில் ஃபார் எக்ஸாம்பிள் 70 கொஷினாக டெஸ்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 கொஷின். அதில் பொது தமிழில் 70 கொஷின் தான் கேட்டிருப்பேன். அந்த 70 கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் கீ வீடியோஸோ இல்லை ஆன்சர் கீயே பார்த்ததுக்கப்புறம் எத்தனை கொஷின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க, புரியுதா? இப்போ எது 70 கொஷினுக்கு சார் நான் ஒரு 63 கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கேன் சார். ஓகே, அந்த 63ன்றது மட்டும்தான் அங்கே போடணும். புரியுதா? இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா 70க்கு 63 இதெல்லாம் உங்களை நான் கேட்கல. ஆல்ரெடி அங்கே ஆப்ஷனில் என்ன இருக்குது, மேலே கொஷின் கேட்டதே 70 கொஷின் நான் மேலே கேட்டு தான் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரியாத 70 கொஷின்? நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் அதை மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. அதே போல் பொது அறிவில் 30 கொஷின் தானே. இந்த 30 கொஷினுக்கு சார் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா சார் ஒரு 27 கொஷின் நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓகே ஃபைன். ஸோ இப்போ அந்த நம்பர் எத்தனை கொஷின் நீங்கள் கரெக்டாக அதை மட்டும் தான் என்டர் பண்ணணும். இப்போ ரெண்டும் மொத்தமாக சேர்த்து எவ்வளோ, 100 கொஷின் இல்லையா? அப்போ 100 கொஷின் நீங்கள் மொத்தமாக சேர்த்து எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க? கரெக்டாக 90 கொஷின் ஆன்சர் பண்ணுவீங்க. அவ்வளோதான். இந்த 90ன்னு போட்டிங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணுவோம், இது என்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்மிட், ஒரே ஒரு டைம் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்க இந்த மாதிரி வந்துடும். என்ன வந்துடும், இந்த மாதிரி your response has been recorded இந்த மாதிரி வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. புரியுதா? அதோட விட்டுறணும். அதை விட்டுட்டு திரும்பவும் போயிட்டு ஐயோ போச்சோ இல்லையோ தெரியலன்னு சொல்லிட்டு டவுட்டு பட்டுக்கிட்டு திரும்பவும் போயிட்டு உங்களுடைய நேமை திரும்ப என்டர் பண்ணி மாவட்டத்தை என்டர் பண்ணி திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணது அதையும் என்டர் பண்ணி திரும்பவும் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் தவறு தான். ரெண்டு டைம் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் போய் அப்புறம் திரும்ப அதை டெலீட் பண்ணி நீங்கள் அரேஞ்ச் பண்ணும்போது அதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டைம் ப்ராப்பராக என்டர் பண்ணீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருச்சா முடிஞ்சு போச்சு, அதோட நிறுத்திக்கணும். சரியா? ஸோ ஓகே. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 2க்கான மார்க் அப்லோட் ஃபார்ம். ஸோ தயவு செஞ்சு கிளியராக அனுப்புங்க. இதுக்கான நல்லா பாருங்க, இந்த மார்க் 2 டெஸ்ட் 2க்கான மார்க் அப்லோட் ஃபார்முடைய வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 3 டேஸ். புரியுதா? நெக்ஸ்ட் 3 டேஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டேவா? ஸோ இன்னைக்கு வெட்னஸ்டே. அடுத்து பாருங்க தேர்ஸ்டே, Friday, Saturday evening, sorry Saturday evening கூட கிடையாது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சண்டே வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கோங்க. ஓகே, சண்டே வரைக்கும் கொடுத்துறேன். சண்டே ஆஃப்டர்நூன் 12 PM வரைக்கும், நல்லா பாருங்க, சண்டே ஆஃப்டர்நூன் 12 PM வரைக்கும் இந்த லிங்க் ஆக்டிவ்ல இருக்கும். அதுக்குள்ளே TEST 2 எழுதிட்டு, நான் ஏன் 3 நாள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னா, ஏன்னா TEST 2க்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் படிச்சுட்டு வந்திருப்பீங்க. கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் கிடைச்சிருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த 3 நாள் எக்ஸ்கியூஸ். இதுக்குள்ளே அதை முடிச்சுட்டு என்ன பண்ணணும், TEST 3ல வந்து 4 ஆக்சுவல் TEST 3க்கு 4லேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். புரியுதா? சைட் பை சைடில் TEST 2க்கு படிச்சுட்டா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதிட்டு வந்துடணும். டெஸ்ட் என்ன சொல்கிறது, ஷெட்யூல் 3க்கு வந்துடணும் படிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ ஓகே, அதனால் சண்டே ஆஃப்டர்நூன் வரக்கூடிய சண்டே ஆஃப்டர்நூன் 12 PM வரைக்கும், 12 PM மதியம் 12 மணி வரைக்கும் தான், ஈவினிங்லாம் கிடையாது, மதியம் 12 மணி வரைக்கும் இந்த லிங்க் ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் எழுதி ஆன்சர் கரெக்ஷன்லாம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படின்றத தயவு செஞ்சு இந்த கூகுள் ஃபார்மில் அப்லோட் பண்ணி எனக்கு சப்மிட் கொடுத்துருங்க. சரியா? ஸோ சண்டே நீங்கள் ஆஃப்டர்நூன்குள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சண்டே ஈவினிங் இதுக்கான rank list, so all over தமிழ்நாடுக்கான rank லிஸ்ட்ன்றது நான் பப்ளிஷ் பண்ணிவிடுவேன். எப்படி TEST 1க்கு நம்ம பப்ளிஷ் பண்ணுமோ அதே போல். சரியா? ஸோ ஓகே, அதே போல் டெஸ்ட்டை வந்து பார்த்தோன்னா தரமாக எழுதுங்க, நியாயமாக எழுதுங்க, ஒழுங்காக எழுதுங்க. புரிஞ்சுதா? ஸோ ஓகேம்மா, மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கான லிங்க் வந்து பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே போல் நம்ம டெலிகிராம் சேனலையும் நான் கொடுக்குறேன். ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய மார்க்கை சப்மிட் பண்ணுங்கள். So thank you, thank you.